இன்றைய மன்னா. ஜீவனின் மூலகர்த்தர். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்று பதினான்கு. ஆனால் நீங்களோ பரிசுத்தரும் நீதிபரருமானவரை மறுதலித்து ஒரு கொலைகாரனை உங்களுக்கு வழங்க கேட்டுக்கொண்டீர்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்று பதினைந்து. ஜீவனின் மூலகர்த்தாவை நீங்கள் கொன்றீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பி விட்டார், இதற்கு நாங்கள் சாட்சிகள். யோவான் பதினொன்று இருபத்தைந்து. அப்போது இயேசு அவளிடம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். இங்கே மூலகர்த்தர் என்று மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தை ஆர்க்கிகோஸ், அதாவது துவக்குபவர், தோற்றம், தோற்றுவிப்பவர், தலைமை தலைவர், கேப்டன். இது கிறிஸ்துவை ஜீவனின் தோற்றம் அல்லது தோற்றுவிப்பவர் என்று குறிக்கிறது. எனவே ஜீவனின் மூலகர்த்தர் முந்தைய வசனத்தில் உள்ள கொலைகாரனுக்கு எதிரானது. இங்கே பேதுரு குணப்படுத்துபவர், ஜீவனின் ஆதாரம், ஜீவனின் தோற்றுவிப்பவர் என்று கூறுகிறார். அவர் ஜீவனின் மூலகர்த்தர், தலைமை தலைவர். அப்போஸ்தலர் புத்தகத்தின் மூன்றாம் அதிகாரத்தில் நமக்கு இருப்பது வெறும் குணப்படுத்தும் விஷயம் அல்ல. இங்கே நாம் மற்றவர்களுக்குள் ஜீவனை வழங்கீட்டை காண்கிறோம். இது கிறிஸ்துவை பரப்புவதாகும். இத்தகைய பரவலுக்கு ஜீவனின் மூலகர்த்தராக, ஜீவனின் ஊற்றாக கர்த்தர் நமக்கு தேவை. ஜீவன் எங்குள்ளது, ஜீவன் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். வசனம் பதினைந்து இல் உள்ள மூலகர்த்தர் என்ற வார்த்தை பரிசுத்தரும் நீதிமானுமான இந்த குணப்படுத்துபவரிடமிருந்து ஜீவன் வருகிறது என்பதை குறிக்கிறது. இந்த குணப்படுத்துபவரிடம் குணப்படுத்தும் வல்லமை மட்டுமல்ல, அவர் தாமே ஊற்றாகவும் ஜீவனின் தோற்றமாகவும் இருக்கிறார். ஏனென்றால் அவரே ஜீவனின் மூலகர்த்தர், ஜீவனை தோற்றுவிப்பவர். நமக்கு ஜீவன் இருக்கும்போது நமக்கும் குணப்படுத்துதலும் இருக்கிறது. மக்கள் நோய்வாய்ப்படுவதற்கான காரணம் அவர்கள் ஜீவனில் பலவீனமாக இருப்பதே ஆகும். நாம் ஜீவனில் பலவீனமாக இருக்கும்போது நாம் நோய்வாய்ப்படலாம் என்பதை மருத்துவர்கள் அறிவார்கள். ஆனால் நாம் ஜீவனில் பலமாக இருந்தால் ஜீவன் மரணத்தை விழுங்கிவிடும். ஆமென்.